அந்த காலத்து ஆண்களை பெண்கள் விலைக்கு வாங்குவதை விட இந்த காலத்தில் இருக்கும் ஆண்களை பெண்கள் அதிக விலை கொடுத்து வாங்குகிறார்கள் என்றும் ஒரு சிலர் பதிவு செய்கிறார்கள். உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வரதட்சணை கொடுமை, கணவர் வயதினை மறைத்து தன்னை திருமணம் செய்ததால் குடும்பத்தில் தகராறு காரணமாக பெண் தன்னைத்தானே உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் ஒன்று நடந்தேறியிருக்கின்றது. இந்த காலத்திலும் வரதட்சணை கொடுமை இருக்கிறதா என்ற கேள்வி எழுகின்றது. என்னென்று சொன்னால், இப்பொழுது உலகமயமாக்கலில் வாழ்க்கை முறை மாறி இருக்கிறது. பெண்கள் வேலைக்கு சென்று தங்களுடைய சொந்த காலிலேயே நிற்கின்றார்கள். ஆண்களை விட பெண்கள் தற்பொழுது முன்னணி வகித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு துறையிலும் பெண்கள் முன்னிலையில் இருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்க தற்பொழுதும் இந்த வரதட்சணை கொடுமை என்பது இருக்கிறதா? ஆனால் வரதட்சணை என்பது அந்த காலத்தை விட இந்த காலத்தில் தான் அதிகரித்திருக்கிறது. வரதட்சணையின் பெறுமதியும் அதிகரித்திருக்கிறது என்று கூறுகின்றார்கள். அந்த காலத்து ஆண்களை பெண்கள் விலைக்கு வாங்குவதை விட இந்த காலத்தில் இருக்கும் ஆண்களை பெண்கள் அதிக விலை கொடுத்து வாங்குகிறார்கள் என்றும் ஒரு சிலர் பதிவு செய்கிறார்கள். பெண் பிள்ளையை பெற்றவர்கள் பிள்ளை வளரும் போதே பிள்ளையின் திருமணத்திற்கு சீதனமாக என்ன கொடுக்க வேண்டும், எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று அதற்கு சேகரிக்க வேண்டும் என்றே ஓடும் தந்தையர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த வரதட்சணை பிரச்சனை பற்றி, அதாவது சீதன பிரச்சனை பற்றி நாங்கள் பேசினாலும் இது ஒரு விவாத மேடையாக மாறிவிடும். ஆனால் இப்பொழுதும் இந்த சீதன பிரச்சனை இருக்கிறது என்பதுதான் இங்கே வேதனையான ஒரு விடயமாக இருக்கிறது. அது தவிர தங்களுடைய அந்தஸ்தை தாங்கள் வெளிப்படுத்துவதற்கு பெண்கள் தரப்பிலும் யார் தனக்கு துணையாக வரும் ஆணை தெரிவு செய்வதற்கு அதிக சீதனம் கொடுப்பது என்ற போட்டி நிலவி வருவதாகவும் இது புலம்பெயர்ந்த தேசத்தில் அதிகமாக காணப்படுகிறது என்றும் ஒரு சிலருடைய கருத்து இருக்கிறது. எங்களுடைய வாழ்க்கை முறையில் புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து எங்களுடைய புலம்பெயர் தேசத்தில் இருக்கும் உறவுகள் இங்கே இலங்கையில் இருக்கும் பெண்களை சீதனம் இல்லாமல் திருமணம் செய்து கொள்வதும் மறு திருமணம் செய்து கொள்வதும் என்று பலதரப்பட்ட வாழ்வியல் முறைகள் இருந்தாலும் இந்த சீதன பிரச்சனை என்பது ஒரு பாரிய பிரச்சனையாகவே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அவ்வாறுதான் சென்னையில் மகேஸ்வரி என்ற பெண்ணிற்கு நடந்த ஒரு கொடுமை, வரதட்சணை பிரச்சனையால் கணவர் அவரோடு வாக்குவாதப்பட்டதன் காரணமாக 3 மாத கர்ப்பத்தை சுமந்து கொண்டிருந்த பெண் தன்னுடைய உயிரை தானே மாய்த்திருக்கின்றார். வயிற்றிலிருந்த தன்னுடைய குழந்தை பற்றி கூட யோசிக்காது இந்த முடிவினை மகேஸ்வரி எடுத்திருக்கின்றார். இந்த சம்பவம் பெரும் சோகத்தினை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏற்கனவே கணவர் தன்னுடைய வயதை மறைத்துத்தான் மகேஸ்வரியை திருமணம் செய்தார் என்றும் அதனாலேயே அவர்களுடைய குடும்பத்தில் பிரச்சனைகள் ஆரம்பித்ததாகவும் மகேஸ்வரியின் குடும்பத்தினர் கூறியிருக்கின்றார்கள். மகேஸ்வரியின் கணவர்தான் மகேஸ்வரி இவ்வாறான ஒரு முடிவினை எடுப்பதற்கு காரணம் என்று குடும்பத்தினர் போலீசாரிடம் முறைப்பாடு செய்திருக்கின்றார். இது எவ்வாறு இருப்பினும் மகேஸ்வரி எடுத்த முடிவில் ஒரு உயிர் மட்டுமல்ல, 2 உயிர்கள் பறிப்போயிருக்கிறது. இந்த விடயம் சென்னையில் நடந்தது என்றாலும் இவ்வாறான வரதட்சணை பிரச்சனைகள் எங்களுடைய நாட்டிலும் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் மறுத்துவிட முடியாது. அதனால் இந்த செய்தியை ஒரு விழிப்புணர்வு பதிவாக நாங்கள் உங்களுக்கு வழங்கி இருக்கின்றோம். அதாவது மகேஸ்வரியின் கணவர் தன்னுடைய வயதை எப்படி மறைத்திருக்கிறார் என்று சொன்னால், தனக்கு 29 வயதுதான் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் 10 ஆண்டுகள் வயது வித்தியாசம் என்பதை மகேஸ்வரி திருமணத்தின் பின்னரே அவருடைய பிறப்பு சான்றிதழை பார்த்து அறிந்து கொண்டார் என்பதையும் இங்கே செய்தியாக பதிவு செய்திருக்கின்றார்கள். 1000 பொய் சொல்லியாவது ஒரு திருமணத்தை நடாத்தி வைக்க வேண்டும் என்று முன்னோர்கள் பழமொழி சொல்லுவார்கள். அவ்வாறுதான் மகேஸ்வரியின் கணவர் ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறார் போலிருக்கிறது. அந்த ஒரு பொய்யினால் தான் இங்கே குடும்ப தகராறு ஆரம்பித்திருக்கிறது. அதனால் வரதட்சணை கொடுமையினை மகேஸ்வரியின் கணவர் தன் தரப்பிலிருந்து மகேஸ்வரி மீது திணித்திருக்கின்றார். இந்த கொடுமை தாங்க முடியாமல் தான் இந்த பெண்